மழையோட நம்ம மாடி தோட்டத்தில் பாவக்காய் காய்ச்சிருக்கு, பறிச்சுக்கலான்னு வந்தாச்சு. நல்லா குட்டி குட்டியாக பிஞ்சு பாவக்காய். ஏன்னா நாளையிலேருந்து சஷ்டி விரதம், அதனால் பாவக்காய் வைக்க முடியாது, கசப்பு இருக்கிறத இன்றைக்கே பறிச்சுக்கலான்னு பறிச்சாச்சு. இது எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு இருக்குது, ஒரு வாரம் தாங்கும். அதனால் இருக்க பிஞ்சுகளை மட்டும் பறிச்சுக்கிருவோம். இன்றைக்கி சமையலுக்கு தேவையான பாவக்காய் பறிச்சாச்சுங்க. ஒரே ஒரு வெள்ளை பாகல் காய்ச்சிருக்கு, அதையும் பறிச்சாச்சு. அது போக பார்த்திங்கன்னா நம்ம இதில் நிறைய பிஞ்சு இப்போ பாவக்காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பாருங்க வெள்ளை பாகல், அந்த அது பாட்டுக்கு எங்கிட்ட எங்கிட்டோ பிடிச்சி நிறைய பிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்குங்க. செம்மையாக காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கீழே இங்கிட்டு எங்கே பார்த்தாலும் இது வெள்ளைப்பாகல்து. அடுத்தடுத்த அறுவடையில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Happy gardening, bye bye.